சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வருமே. சிட்டுன்னா டிஎன்சி எப்போதும் துணை வருமே.
டிஎன்சி சீட்ஸ், நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும்.
அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Rajiv Gandhi assassination case. இந்த வழக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு செவன்டீன் பார்ட்ஸ் முன்னாடி போட்டிருக்கோம் மக்களே. இது எயிட்டீன்த் பார்ட். ஆக்சுவலாக சில பல காரணங்களால் நாம் வந்து இது தொடர முடியாமல் நம்ம போயிடுச்சு. ஆக்சுவலாக என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த Rajiv Gandhi இறந்த ஸ்ரீபெரும்புதூர் இடத்துலேருந்து அடுத்த சில பார்ட் நான் போகணுன்னு ஆசைப்பட்டோம். பட் அதற்கான நேரம் கிடைக்காமல் இருக்கிறது. பட் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு இப்போ அந்த இடம் எப்படி இருக்குது, அதை வந்து மெமோரியல் கட்டியிருக்கிறாங்க. இப்போ மெமோரியல் எப்படி இருக்குது, என்னென்னலாம் அந்த அங்கே கோட் பண்ணிருக்கிறாங்க, என்னென்ன வச்சுருக்காங்கன்ற கண்டிப்பாக நான் வீடியோ போ நிச்சயமாக போடுவோம் மக்களே. இப்போ எயிட்டீன்த் பார்ட் நம்ம போக போகிறோம். இதை முன்னாடி பார்க்காதவர்கள் இந்த கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு எப்படி விசாரிக்கப்பட்டு எப்படி வந்து குற்றவாளி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக டீட்டெயிலாக போட்டிருப்போம். செவன்டீன் பார்ட்ஸ் போட்டிருக்கோம், எயிட்டீன்த் பார்ட் மக்களே. இதில் மிக முக்கியமான விஷயம், நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸ் கேட்குற விஷயம், சார் என்ன சார் இவ்வளவு லூஸான ஒரு கேஸ் இது, எப்படி வந்து இந்த அளவுக்கு ஒரு மீட்டிங்குள்ளே வந்து இப்படி பாம் வச்சு கொன்னுட்டு அவங்க ஈஸியாக போயிருக்க முடியும், ஏன் அவ்வளோ லூசனப்பாக இருந்துச்சு அப்போல்லாம் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதை பற்றியும் இந்த வழக்கை விசாரித்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் வந்து ரொம்ப கவலைப்பட்டு சில விஷயத்தை வந்து பதிவு பண்ணார். என்ன பதிவு பண்ணார், என்ன சொல்கிறார், டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Rajiv Gandhi அசாசினேஷன் கேஸ் இது நடந்தது என்ற என்னைக்குன்னு பார்த்தா twenty first May nineteen ninety one நடந்தது மக்களே. இப்போ நம்ம எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு ஜெனரல் கொஷின் பார்த்தீங்கன்னா, சார் ஒரு ஒரு விவிஐபி Rajiv Gandhi முன்னாள் பிரதமர் அவர், அந்த மாதிரியான ஒரு விவிஐபியோடைய ஒரு இம்பார்ட்டண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய மீட்டிங்கு, இந்த ஒரு மீட்டிங்க்கு இவ்வளவு ஈஸியாக ஒரு பிளான் போட்டு எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்களா விடுதலை புலிகள்? அப்போ அந்தளவுக்கு லூஸ்னப்பாக இருந்துச்சா இந்த இடத்துல? முக்கியமாக கேட்குற ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் கேள்வி. தனு அப்படிங்கிற ஒரு பொண்ணு தான் இடுப்பில் ஆர்டிஎக்ஸ் பாம்பில் அவ்வளவு இரும்பு குண்டுகளை வந்து அழுத்தி வச்சு அவள் வந்து கட்டிட்டு வந்திருக்கா. தொட்டு பார்த்தா தெரிஞ்சிருக்குமே சார், இப்போ ஏன் தொட்டு கூடவா பார்க்கல அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க மக்களே. இது வந்து எனக்குமே இந்த சந்தேகம் இருந்தது. இதை பற்றி இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் ரொம்ப வருத்தப்பட என்ன பதிவு பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங், ஒரு விவிஐபியோடைய ஒரு மீட்டிங் வருது அப்படின்னால் அந்த மீட்டிங்கில் சம்திங் கால்டு போலீஸ் டைரின்னு நம்ம மெயின்டைன் பண்ணி ஆகணும். என்ன போலீஸ் டைரின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மேடை இருக்கிறது, அந்த மேடையை சுற்றி விவிஐபி கிட்ட யார் யாரெல்லாம் அவங்க கிட்ட போக போகிறாங்க, கை கொடுக்க போகிறாங்க, மாலை போட போகிறாங்க, அதாவது கூட்டத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களை விட்டுருங்க, அது ஜனம், பொதுஜனம். அந்த பொதுஜனத்தை என்ன பண்ணணுன்றது அடுத்து நான் வர மக்களே. ஆனால் ஒரு மேடைக்குள்ள, மேடைக்கு மேலே, மேடையை சுற்றி இல்லை விவிஐபி வரப்போ யார் யாரெல்லாம் விவிஐபியை பார்க்க போகிறாங்க, கை கொடுக்க போகிறாங்க, மாலை போட போகிறாங்க அப்படிங்கிறதை அதை மெயின்டைன் பண்ண வேண்டியது ஒரு இன்டெலிஜென்ஸோடைய கடமை அப்படிங்கிறாங்க. ஒரு இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுனால் ஒரு எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ, இன்ஃபேக்ட் இது இன்டெலிஜென்ஸும் பண்ணும், அப்படி இல்லைன்னா அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் உள்ள பண்ணவங்க பண்ணலாம்னு சொல்கிறாங்க. பட் இந்த ஒரு போலீஸ் டைரி அப்படிங்கிறது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் உள்ளவங்க தான் பண்ணணுன்ட்டு சொல்கிறாங்க. அவன் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு புக்கு வச்சுக்கணும், ஒரு நோட்டு புக். அந்த நோட்டு புக்கில் சீரியல் நம்பர் போட்டிருக்கணும். அந்த மாலை போட போகிற நபர்கள் யார், கை குலுக்க போகிற நபர்கள் யார். இப்போ சப்போஸ் அங்கே வந்து யாருக்காவது ஐடி கார்டு தராரு, ஐடி கார்டு ஐடி கார்டு வழங்க போகிற இல்லை ஐடி கார்டு வாங்க போகிற நபர்கள் யார் யார், இப்படி அதை அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். அந்த பேர், அவங்க ஊர், என்ன படிச்சிருக்கிறாங்க, என்ன உத்தியோகம் பார்க்குறாங்க, என்ன நம்பர், அப்புறம் டெலிஃபோன் நம்பர்ஸ் ஒன்று இருக்கும், என்ன நம்பரு, யார் ரெஃபரன்ஸு, ரெஃபரன்ஸு ஆள் என்ன பண்ணுறாரு, அவர் இந்த காங்கிரஸ் கட்சி என்னவா இருக்கிறாரு, அவருடைய அவருடைய பொசிஷன் என்ன, இது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி ஒரு டீட்டெயில் நோட் புக் ரெடி பண்ணி வச்சிருக்கணும் பை the police department அப்படின்னு சொல்கிறாங்க. இது மெயின்டைன் பண்ணி வச்சாங்களா அப்படின்னு பார்க்குறப்போ இந்த வழக்கு விசாரணையில் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரு போலீஸ் இதை கேட்டிருக்காரு. ஸோ போலீஸ் டைரி அப்படிங்கிற ஒன்று மெயின்டைன் பண்ணவே இல்லை அப்படிங்கிறதும், யார் யார் மாலை போட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை கேட்டப்போ ஒரு கசங்கி போன ஒரு பேப்பரில் சும்மா ஒரு கே கிறுக்குல கிறுக்குன ஒரு இதில் பேர் மட்டும் எழுதி வச்சிருக்காரு எஸ் ஏ ராஜேந்திரன் அவர்கள் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் சொல்கிறார். ஸோ எஸ் ஏ ராஜேந்திரன் மட்டும் போலீஸ் டைரி மெயின்டைன் பண்ணி வச்சிருந்தாரா வச்சிருந்தாரு அப்படின்னால் அந்த கேஸை அன்னைக்கு டே டே ஒன்லேயே அவங்க எல்லாரையும் கண் பார்த்து இவங்க எல்லாரையும் விசாரிச்சிருந்தாலே யார் வந்து இது பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறார். அடுத்த செகண்ட் ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. இப்போது அடுத்த ஃபஸ்ட்டு நேம்ஸ் எழுதுறது சொல்கிறார் மக்களை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாலை போட போகிறவங்க, விவிஐபி கிட்ட போக போகிறவங்க, இவங்க எல்லாரையுமே டிடெக்ட் பண்ணும். அதாவது டிடெக்ஷன் நிறைய விஷயம், நிறைய டெக்னிக்ஸ் இருக்குன்றாங்க. மெட்டல் டிடெக்டர், ஹியூமன் டிடெக்டர், கையை வச்சு செக் பண்ணணும். அதாவது மெட்டல் டிடெக்டர் அப்படிங்கிறது இந்த கூட்டத்தில் வரக்கூடிய ஒரு ஒருத்தரும் டிடெக்ட் பண்ணி அமைச்சிருக்க வேண்டும், அது அனுப்பப்படவில்லை. அடுத்தது விவிஐபி கிட்ட போகிறவங்க இருப்பாங்க, அந்த கிட்ட போகிறவங்க டிடெக்ட் பண்ணி அனுப்பணும். At least they should have a human checking. Dhanu அப்படிங்கிற பெண்ணை சும்மா தடவி பார்த்தா தெரிஞ்சுக்கணும், இங்கே கல்லுகளாக என்னமா கேட்டிருந்தா மாட்டியிருப்பான் அந்த பொண்ணு. அதே மாதிரி ஒத்தைக்கன் சிவராசன் அவருடைய பேக்கில், சாரி அவருடைய பைஜாமாக்குள்ள he had a pistol, gun வச்சிருந்திருக்கார்.
தொட்டு பா தடவி பார்த்தா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஏனால் ஒத்தைக்கண் சிவராசனை பொறுத்தளவுக்கு இந்த Rajiv Gandhi அசாசின் அசாசின் அன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் மாதிரி பைஜாமா போட்டுட்டு ஒரு பெரிய பேக் வச்சுட்டு வந்திருந்திருக்காரு. இப்போ இவரெல்லாம் விவிஐபி கிட்டேயே இருக்கக்கூடிய நபர்கள். இவங்க எல்லாரையுமே செக் பண்ணி அமைச்சிருந்தாங்கனால அந்த பிஸ்டல் மாட்டி இருந்திருக்கும். அந்த கன்னும் மாட்டல, செக் பண்ண தனுவும் மாட்டல. இதனை செய்திருக்க வேண்டியது அனுஷ்யா அப்படிங்கிற ஒரு பெண் காவலர், ஏடிஎஸ் ரிட்டையர் ஆகிட்டாங்க அவங்க. அவங்க அதை செய்யவே இல்லை. அதை ஏன் செய்யலை அப்படிங்கிறது வருத்தமாக பதிவு பண்ணுறாரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர். அதாவது இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு அவர் பல விஷயங்கள் சொல்கிறார் மக்களே. இந்த வழக்கை விசாரித்த பொழுதுதான் தமிழ்நாடு காவல்துறையில் எவ்வளவு அலட்சியங்கள் இருந்தது, எவ்வளவு மேம்போக்கான அணுகுமுறை இருந்தது, எந்த அளவுக்கு உயரதிகாரிகளுடைய ஒரு திடுக்கிடும் முடிவுகள் இருந்தது, அது எல்லாத்துக்கும் மேலே அரசியல் சூழ்ச்சிகள் இருந்தது, ரகசிய பேரங்கள் இருந்துச்சுன்னு சொல்கிறார். அது இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும் மக்களே. சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் அவங்க ஐபி என்ன பண்ணிட்டாங்கன்னா, Rajiv Gandhi அசாசினேஷன் அசாசினேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே லோக்கல் இன்ட்டுக்கு, ஸ்டேட் இன்ட்டுக்கு வந்து ஒரு நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. தப்பு நடப்பது போல் தெரிகிறது, ஏதோ ஒரு மூமெண்ட் அங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்குன்னு சொன்னதை ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் வந்து அதை சீரியஸாக எடுத்தும் பார்த்துருக்குறாங்களா இல்லையான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்திருக்குன்றார். அப்பொழுது இருந்த ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் அந்த கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம பதிவு பண்ணுறாரு இன்டெலிஜென்ஸ் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர். ஸோ அப்போ அந்த அளவுக்கு ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப வந்து லிபரலாக இருந்திருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது இந்த இடத்துல. ஸோ இது ஒரு புறம் இருக்க மக்களே. ரெண்டாவது அலட்சியங்கள் அப்படின்னு சொல்கிறப்போ அலட்சியங்கள் அவர் நிறைய என்ன கோட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது முக்கியமாக எனக்கே ஆச்சரியமாக இருந்தது மக்களே இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்படுறப்போ. Twenty first May nineteen ninety one ஒரு முன்னாள் பிரதமர் Rajiv Gandhi அவர்கள் ஆஸ் பர் the plan படி பார்த்தீங்கன்னா இங்கே நடக்க போத ஸ்ரீபெரும்புதூரில் நடக்க போகிற மீட்டிங் அப்படின்னு it has to be done, it has to be starting by seven o'clock, seven seven thirty, ending by ten thirty. இதான் ஆஸ் பர் ஷெட்யூல்டு பிளான். நாலரை மணி வரைக்கும் விசாகப்பட்டினத்தில் இருக்கிறாரு Rajiv Gandhi அவர்கள். நாலரை மணிக்கு விசாகப்பட்டினத்தில் த விசாகப்பட்டினத்தில் தனி விமானம் மூலியமாக அங்கேருந்து ஃப்ளை பண்ணிட்டு இங்கே வரணும். ஆறு மணிக்கு he lands up at Chennai airport. Chennai ஏர்போர்ட்லேருந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு through via roadways மூலியமாக அவர் காரில் வரப்போ அங்கங்கே இருக்கக்கூடிய சின்ன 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 மீட்டிங்கை தலையை காமிச்சிட்டு வரணும். இதான் அவருடைய ஆஸ் பர் ஷெட்யூல்டு பிளான். வந்து கடைசி ஸ்ரீபெரும்புதூர் வந்து அவர் ரீச் ஆகணும். செவன் தேர்ட்டிக்கு the meeting starts, ten thirty it winds up. இது ஆக்சுவல் பிளான். ஆனால் நாலரை மணிக்கு ஸ்ரீபெரும்புதூரில் அங்கே ப்ரைவேட் விமானம் வந்து கிளம்பல. எல்லாம் சரியாக இருக்குது, ஆனால் பைலட் ஸ்டார்ட் பண்ணுற இடம் இடம் சுத்த மாட்டேங்குது.
அண்ட் இன்னொரு விஷயம் தெரியும் நமக்கு தெரியும் மக்களே, Rajiv Gandhi யும் ஒரு trained pilot, licensed pilot. So எல்லாமே கரெக்டாக இருக்குது சார், ரேடார் சுத்த மாட்டேங்குது, ரேடார் ஒர்க் பண்ண மாட்டேங்குது, என்னன்னே தெரியலன்னு சொல்கிறாங்க. அப்போ Rajiv Gandhi வெயிட் பண்ணுறார். வெயிட் பண்ணிவிட்டு சரி வெயிட் பண்ணலான்றாரு. வெயிட் பண்ணுறாங்க. நாலாவது நாலராவது அஞ்சாவது அஞ்சேகாலாவது. பட் என்னன்னால் அந்த இடத்துல Rajiv Gandhi யை விடுவதற்கு அப்போது இருந்த ஆந்திர பிரதேஷோடைய சிஎம்க்கு மனசு வரல. அவர் என்ன பிளான் பண்ணிட்டார் டக்கு டக்குன்னால், எப்படி Rajiv Gandhi எப்படியாச்சும் இங்கே நிப்பாட்டிடணும், நிப்பாட்டி நெக்ஸ்ட் டே இவர் நிப்பாட்டி இவர் ஓகே நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டாருனால் நைட்டோ நைட்டாக பிளான் பண்ணிவிட்டு அடுத்த நாள் அடுத்த நாள் காலைல பத்து மணிக்கு he wants to have a complete இன்னொரு மீட்டிங் பிளான் பண்ணுறாரு. ஏன்னா Rajiv Gandhi is a very charismatic person அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. நமக்கு நம்ம அந்த சமயத்தில் வந்து சின்ன பசங்க இருந்தப்போ நமக்கு தெரியல ஆக்சுவலாக. இப்போ அதை பற்றி விசாரித்து பார்க்குறப்ப தெரியுது he is a very charismatic person and down to earth person. அவ்வளோ பேர் ராஜ குடும்பம் தானாலும் அந்த அந்த இது எதுவுமே அவர்கிட்ட கிடையாது. ரொம்ப டவுன் டு எர்த்தாக போய் அவர்கிட்ட பேசுவார், மக்கள்கிட்ட பேசுவாருன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அவரை வந்து கிட்டத்தட்ட கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது போலீஸ் கஷ்டமாக இருக்கும். He never obeys the protocols அப்படிங்கிறாங்க. அது ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம் காவல்துறை அந்த சமயத்தில். திடீர்னு போய் இறங்கி நடந்து போயிடுவாராம் அந்த மக்கள்கிட்ட, தடுக்கிறது கஷ்டமாக இருக்குன்றாங்களாம். So very charismatic person. So இவர் அந்த சமயத்தில் எலெக்ஷன் சமயத்தில் டக்குன்னு ஆந்திராவோட சிஎம் வந்து ஒரு மீட்டிங் போட்டால் அவருக்கு ஒரு பெரிய ஓட்டு வங்கி ஏறுன்றது அவர் பிளான் டக்கு டக்குன்னு பிளான் போடுறாரு. ஸோ சொல்லிட்டே இருக்காரு தொடர்ந்து, வாங்க சார் நம்ம கெஸ்ட் ஹவுஸ் போயிடலாம், வாங்க கெஸ்ட் ஹவுஸ் போயிடலாம், இப்போ எங்கள் ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் டயர்டாக இருப்பீங்க, ரெஸ்ட் எடுங்க, மார்னிங் ஒரு சின்ன மீட்டிங் முடிச்சுட்டு போயிடலாம்னு அவர் அவர் கேன்வாஸ் பண்ணுறார். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் காங்கிரஸ் பிரமுகராக இருக்கக்கூடிய ஆன்டின்னு அன்பா Rajiv Gandhi கூப்பிடக்கூடிய சந்திரசேகர் மரகதம் அவர்கள். ஸோ மரகதம் அவர்கள் வந்து கோச்சிப்பாங்க, நான் போகலைன்னா அவங்க கோச்சிப்பாங்கன்றது Rajiv Gandhi க்கு it was keep pricking in his mind. அவரு சமாளிக்கிறாரு, சரி பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாங்கிறாரு. இப்போ என்னென்னா மக்கள், இது என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஸ்டார்ட் ஆக வேண்டிய ரேடார் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, அஞ்சு ஐம்பதுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அஞ்சு ஐம்பதுக்கு ஆல்மோஸ்ட் இருட்டுற சமயம் வந்துருச்சு. அப்பயும் கேன்வாஸ் பண்ணுறாங்க, இருட்டு இருட்டுற மாதிரி இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், நீங்கள் நைட் ஸ்டே பண்ணுங்கன்னா இல்லை இல்லை ஆன்ட்டி கோச்சிப்பாங்க, ஸோ மரகதம் கோச்சிப்பாங்க, வேண்டான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பி அவர் அங்கேருந்து கிளம்பி வர்றார் மக்களே. இந்த விஷயம் நாலரை மணிக்கு ஸ்டார்ட் ஆக வேண்டிய ஒரு ப்ரைவேட் விமானம் ஆஃப் Rajiv Gandhi ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து கேள்விப்படுறப்போ ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு மக்களே. ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், இல்லை இங்கே ஏடிஜிபியாக இருக்கட்டும், இல்லை ஹெச்ஓபிஎஃபாக இருக்கட்டும், என்ன கேட்கணும், என்னங்க இன்னும் வந்து விவிஐபி வரல, என்ன காரணம், என்ன ஆச்சு, ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு கேட்டிருக்கலாம். அந்த காலத்தில் நோ செல்ஃபோன்ஸ் is accepted. ஆனால் டெலிஃபோன்ஸ் இருக்கும் ஒரு ஏர்போர்ட்டில், இல்லை ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன்ஸ் இருக்கும் டு the Andhra Pradesh இதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
அந்த நிமிஷம் வரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த காவல்துறை அதிகாரிகளும் அஃபீஷியலாக ஃபோன் போட்டோ இல்லை டெலிஃபோன் பண்ணியோ இல்லை வந்து த்ரூ வயர்லெஸ் மூலியமாகவோ Rajiv Gandhi கிளம்ப கிளம்பிட்டாரா இல்லையா, என்னாச்சு, டிலே ஆகுது, ஆறு மணி ஏழரை மணி ஆறு மணிக்கு இங்கே சென்னை வந்திருக்கணும், இன்னும் வரல அப்படிங்கிறதை யாருமே கேட்கவில்லைன்றது ஆச்சரியத்தை கொடுக்கிறது மக்களே. இது யாருமே கேட்கலன்றது ஆச்சரியம் இல்லை மக்களே. இது இன்னொரு கொடுமை என்னன்னால், ஒத்தக்கன் சிவராசனை அரெஸ்ட் பண்ணுற சமயத்தில் அவனுடைய அந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாஸ்போர்ட் ஃபோட்டோஸாக வைக்கக்கூடிய ஒரு கவர் இருந்திருக்கிறது. அந்த கவருக்கு பின்னாடி ஐஓ வந்து பார்க்குறப்போ Rajiv Gandhi விசாகப்பட்டினம் ஏர்போர்ட்டு நாலரை மணி டு ஆறு மணி சென்னைன்னு போட்டு நுணுக்கி எழுதி வச்சிருக்காப்புல. அந்த நாலரை மணி அப்படிங்கிறதை அடித்து ஆறு மணின்னு போட்டிருக்காராம். இல்லை என்ன கொடுமை பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு எல்டிடி அந்த சமயத்தில் they had a very strong sources அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல காவல்துறைக்கு தெரியலை, இங்கே இருக்கக்கூடிய இன்ட்டுக்கு தெரியல, ஹெச்ஓபிஎஃப்க்கு தெரியலை, யாருமே விசாரிச்சு. ஏன்னா என்ன கொடுமைனால் காங்கிரஸில் உள்ளக்கூடிய அங்கே மேடையிலலாம் கேட்குறாங்க, என்னாச்சு Rajiv Gandhi வரலையா வரலையா வரலையா, வந்துட்டுருக்காரு வந்துட்டுருக்காரு, இதான் பேசியிருக்காங்களா அந்த சமயத்தில். ஆனால் நாலரை மணிக்கு அங்கே வந்து ஃப்ளைட் கிளம்பல, ஆறு மணிக்கு தான் கிளம்புது அப்படிங்கிறதை அப்போவே ஒத்தைக்கன் சிவராசன் எழுதி வச்சிருந்திருக்காரு அப்படிங்கிறதை பின்பு கைப்பற்றுகிறார்கள் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் சிபிஐ. அப்போது Othakkan Sivarasan no, there was no telephone, there was no cellphones. In fact இவங்களாவது ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் இருக்கும் காவல்துறைக்கு, பட் அவருக்கு அதுவும் கிடையாது ஒத்தக்கன் சிவராசனுக்கு. அப்போது ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் மூலியமாக இந்த விஷயத்தை கேப்சர் பண்ணி வச்சிருந்திருக்காரு அப்படின்னால் இப்போ எந்த அளவுக்கு இவங்களுடைய பிளானிங் பர்ஃபெக்டாக இருந்திருக்குன்றதை நம்ம பார்த்துக்கணும் மக்கள் இந்த இடத்துல. அது ஒரு அது ஒரு அலட்சியமாச்சுங்களா. செகண்ட் அலட்சியம் சொல்கிறாரு, ஒத்தைக்கன் சிவராசன் வந்து நடுவில், அதாவது கடைசி சமயங்களில் கொடுங்கையூரில் கூடிய ஜெயக்குமார் அப்படிங்கிறவங்களுடைய வீட்டுக்கிட்ட தான் வந்து ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் வச்சுருந்துருக்கான் ஒத்தைக்கன் சிவராசன். அப்போது அந்த வீடை சோதனை போடுறப்போ கிச்சனில் வந்து ஒரு கிச்சன் தோண்டிருக்காங்க. கிச்சனை கிச்சனை தோண்டி பார்த்தா ஒரு டைரி இருந்திருக்கும். டைரி அந்த டைரியை எடுத்து பார்த்தா அந்த டைரியில் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து twenty first May nineteen ninety one அன்னைக்கு, அதாவது அந்த டேட் போட்டு ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து எந்தெந்த பஸ்ஸஸ்லாம் ஈவினிங், அதாவது நைட்டு பத்தரை மணி பதினொரு மணிக்கு மேலே, ஏன்னா பத்தரை மணி தான் மீட்டிங் முடியுது மக்களே. Rajiv Gandhi meeting as per schedule has to get over by ten thirty. அப்போது பதினோரு மணிலேருந்து எந்தெந்த பஸ்ஸஸ் வந்து சென்னைக்கு போகுது, திருச்சிக்கு எது போகுது, மதுரைக்கு எது போகுது, இதெல்லாம் நோட் நோட் பண்ணி வச்சுருக்காப்புல. அதே மாதிரி எத்தனை மணிக்கு வருது, எந்தெந்த பஸ் அங்கே கிராஸ் பண்ணுது, எங்கே நிப்பாட்டினா நிற்கும் வண்டி, இது எல்லாத்தையுமே எழுதி வச்சிருந்துருக்காப்புல ஒத்தக்கன் சிவராசன். அப்போது இந்த சம்பவத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிறதே மிக தெளிவாக துல்லியமாக பிளான் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது மக்களே. அடுத்தது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹரிபாபு அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபர் எடுத்த, அதாவது சிபிஐக்கு there was no clues in this case மக்களே ஆரம்பத்தில். இதில் ஹரிபாபு அப்படிங்கிற அந்த நபர் எடுத்த கேமரா மாட்டுது. அந்த கேமராவில் பத்து ஃபோட்டோகிராஃப் கிடைக்குது. அந்த பத்து ஃபோட்டோகிராஃப் தான் Rajiv Gandhi அசாசினேஷன் கேஸ் கொலை வழக்கில் ஃபஸ்ட்டு லீடு. அந்த பத்து ஃபோட்டோகிராஃபை கழுவி எடுத்துகிட்டு வந்து சிபிஐட்ட தரணும். இதை கழுவி எடுத்து சிபிஐட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை தடயவியல் துறையில் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the எக்ஸ்பர்ட்டான சந்திரசேகர் அப்படின்னு டாக்டர் சந்திரசேகர் அவர்கள், அவர் தான் இந்த வேலையை செய்யணும். அவர் இந்த வேலையை செஞ்சு, அதாவது போலீஸு இதை கழுவி கொண்டு வந்து ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டை கொடுத்துட்டாங்க. ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டு இதை சிபிஐ ஹேண்ட் ஓவர் பண்ணணும். ஆனால் இந்த கேஸை சிபிஐ எடுக்கிறதுக்கு அந்த சமயத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, அந்த அந்த சமயத்தில் சிபிஐ கிட்ட இந்த பத்து ஃபோட்டோ வர்றதுக்கு முன்னாடி ஹிந்து பேப்பர் அதை பப்ளிஷ் பண்ணுறாங்க. இது வந்து இந்த கேஸில் ஒரு மிகப்பெரிய லூப்போலாக அமையுது அப்படி அமைஞ்சுது அப்படின்னு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் வந்து சொல்கிறார். இது என்ன அலட்சியம்னு பார்த்தா மக்களே, அந்த கடைசி வரையில் ஹிந்து பேப்பர் மேலே எந்த வழக்கும் தொடுக்கப்பட்டு, ஏங்க எவ்வளோ பெரிய நாட்டை உலுக்குன ஒரு வழக்கு, எவ்வளோ பெரிய ஒரு அசாசினேஷன் வழக்கு, நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக உங்களுக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான லீடை நீங்கள் போலீஸ்க்கு கொடுக்காம நீங்கள் எப்படிங்க பப்ளிஷ் பண்ணலாம்? நீங்கள் அப்படி எந்த வழக்கும் போடப்படவே இல்லை ஹிந்து மேலே அப்படிங்கிறது அடுத்த அலட்சியமாக பார்க்கப்படுகிறதுன்றார். இதை எப்படி நடந்துச்சு அப்படின்றத விசாரிக்கிறப்ப சொல்கிறாரு, டாக்டர் சந்திரசேகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டும் ஹிந்து பேப்பரும் ரொம்ப thick and thin friends. In fact ஸ்ரீபெரும்புதூரை forensic எக்ஸ்பர்ட்டாக அவர் வந்து ஆய்வு பண்ணுறப்பயே எதுல இருந்து ஆய்வு பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்து பேப்பரில் ஒர்க் பண்ணக்கூடிய one of the senior reporter காரில் தான் வராரு அவர். ஸோ அந்த காரில் இருந்து வந்து தான் அந்த காரில் வந்து தான் ஆய்வே பண்ணுறாரு ஸ்ரீபெரும்புதூரை அந்த ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட். அப்போது எந்த அளவுக்கு ஹிந்து பேப்பருக்கும் அவருக்கும் கனெக்ஷன் இருக்குன்ற தெளிவாக தெரியுது. அப்போது இந்த ஒரு ஃபிலிம் ரோல்ஸை சிபிஐ, அதாவது இன்வெஸ்டிகேட்டிங் டீமுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஹிந்து பேப்பருக்கு கொடுத்து பப்ளிஷ் பண்ண வச்சிடறாரு. ஏன்னால் அந்த சமயத்தில் வந்து மீடியாவோட பசி, யார் ஃபஸ்ட்டு எதை போடுறாங்க அப்படிங்கிற மீடியாவோட பசி. சரி, இதுவாது ஒரு பக்கம் வந்து மீடியா பசின்னு சொல்லலாம் மக்களே. இல்லை நம்ம ஏற்றுக்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களே, அது ஹிந்து பேப்பர் பப்ளிஷ் பண்ணுறாங்க. பப்ளிஷ் பண்ணுற அந்த ஃபோட்டோஸில் ஒரு நபர் தெரிஞ்சிருக்காரு. அந்த நபர் வந்து பத்திரிகையாளர் மாதிரி பைஜாமா போட்டு பேக் போட்டிருந்திருக்காரு. அந்த நபரை ஹிந்து பேப்பர் பப்ளிஷ் பண்ணுற மாதிரி அழிச்சிருக்காங்க போட்டு. ஏன்னு கேட்டால் எங்களுடைய பத்திரிகை எங்களுடைய நியூஸ் பேப்பரில் வேறு நியூஸ் பேப்பருடைய பத்திரிகையாளர்லாம் வந்து பிரபலமாக நாங்கள் உடம்போட அழிச்சிருக்காங்களாம். பார்த்தா அவன்தான் அதுக்கு மாஸ்டர் பிளானோ மாஸ்டர் பிளானே அவன் தான், ஒத்தைக்கன் சிவராசன் அவன் தான் அதுக்கு முக்கியமான தலை தலைவரே அவன் தான் இந்த அசாசினேஷன் கேஸ்க்கு, இந்த அசாசினேஷன் ஆக்சுவலாக. எப்படி பாருங்க மக்களே, ஏன்னால் பப்ளிஷ் பண்ணுறதான் பண்ணுறீங்க, அதை மொத்தமாக பண்ணாவது லீடு கிடச்சிருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இதுதான் வித்தியாச மக்களே. ஒரு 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 ரிப்போர்ட்டிங் நியூஸ் பேப்பருக்கும் ஐஓக்கும் என்ன வித்தியா எவ்வளோ கான்ஃப்ளிக்ஸ் இருக்குன்றதை பார்க்க முடியுது. பப்ளிஷ் தான் பண்ணீங்க, உருப்படியாக பண்ணீங்களா? அதுவும் பண்ணல. அந்த நபரை மட்டும் அழிச்சுக்காங்க உட்காந்து. இது எப்படி தெரிஞ்சதுனால் இந்த ஐஓக்கு ஃபோட்டோஸ் வருகிறது, பேப்பர் இதையும் பார்க்குறாரு, பார்த்தா இந்த நபர் அங்கே இல்லை. அப்போ again he cross check set என்னன்னு பார்க்குறப்போ கே கேட்டால் இல்லைங்க அது வேற ஏதோ ஒரு பத்திரிக்கையாளர், அவன் அவன் ஃபோட்டோ நாங்கள் போட்டால் ப்ராப்ளம் ஆயிடுவான்ல, அதான் நாங்கள் போடாமல் விட்டோம்னு சொல்லியிருக்காங்களாமா. அதாவது these things were left அலட்சியமாக விடப்பட்டிருக்கிறது. இவ்வளோ அலட்சியங்கள் தான் ஒன்று சேர்ந்து Rajiv Gandhi அப்படிங்கிற ஒரு நபரை கொலை பண்ணுவதற்கு ஏதுவாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறதை வருத்தமாக சொல்கிறாரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர். இது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில அரசியல் சூழ்ச்சிகள் இருந்திருக்கிறது. அது என்ன இருந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்க்க அடுத்த பதிவில் பார்க்கலாம் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வருமே. சிட்டுன்னா டிஎன்சி எப்போதும் துணை வருமே.
டிஎன்சி சீட்ஸ், நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும்.